Welcome to Rockstar valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு புது டிஷ் செய்ய போறோம். அது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இரநூறு கிராம் வெங்காயம், கா காலு கிலோக்கு ஒரு முந்நூறு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அஞ்சு முட்டை, மஞ்சள் பொடி. இது வந்து சோம்பு வந்து நம்ம தூ வறுத்து போ பொடி பண்ணி போட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் சோம்பு, தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, குழம்பு மிளகாய் தூள் தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமா சால்ட்டு, கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டவ்வை நம்ம ஆன் பண்ணி இப்போ வந்து சூடானோடனே வெறுமையா நம்ம வந்து சோம்பு மட்டும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இங்க பாருங்க, நல்லா தவா சூடாயிடுச்சு. இதுல வந்து சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும் சோம்பு போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா வறுந்துடுச்சு. இது வந்து நம்ம மிக்சி ஜார்ல நம்ம கொட்டிட்டு ஆறுனோடனே நம்ம அரைச்சிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு செய்யறதுக்கு நம்ம ஒரு சட்டி வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து சட்டி சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு கொஞ்சமா போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சோடனே பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருகி போதுறா. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமா நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சமா மஞ்சத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதில் கொஞ்சம் கொஞ்சமா கல் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் அந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கல் உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அடி பிடிக்காம நல்லா அழகா கிளறி கிளறி இது நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா அழகா குழண்டு நல்லா அழகா வதங்கிடுச்சு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்ப இந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இதை நீங்க வந்து அப்படியே போட்டுக்குங்க. ஒரு குழிக்கரண்டி மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூளோட இந்த ராஸ் நல்லா நல்லா போகணுன்றதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே பிரட்டி பிரட்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது எண்ணெயிலே சும்மா லைட்டா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டாச்சுங்க. இப்போ வந்து இதுல வந்து நம்ம வந்து உப்பு கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க உப்பு மட்டும் யூஸ் பண்ணிக்கிங்க. உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு கொஞ்சமா தேவைக்கு மாரி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா நல்லா ஃபாஸ்டா வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழம்பு நல்லா கொச்சி வர நேரத்துல நம்ம வந்து ஒரு முட்டை எடுத்து இதுல வந்து இந்த மிளகாத்தூள் வச்சிருந்தல அந்த கிண்ணத்துல முட்டை ஒரு முட்டை எடுத்து உடைச்சு ஊத்திட்டு இப்போ வந்து ஒரு சால்ட் கொஞ்சமா போட்டு இது மாதிரி நல்லா அடிச்சுட்டு வந்து இது போல இந்த குழம்புல ஊத்திடுங்க. இந்த குழம்புல ஊத்தி நல்லா அப்படி கலக்கி விட்டுருங்க. நீங்க குழம்பு வந்து தண்ணியா இருந்தா கூட இது வந்து நல்லா கட்டி ஆயிடும். பாருங்க, நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து சோம்பு தூள் வந்து அழகா வறுத்து இது வந்து பொடி பண்ணி எடுத்துட்டு வந்தேன். இப்போ வந்து இது வந்து நம்ம அழகா அதுல வந்து தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்ப இந்த நேரத்துல என்ன பண்றீங்கன்னா, அங்க பாருங்க, இது வந்து ஒரு ஒரு முட்டியா ஒரு ஒரு முட்டையா ஒரு ஓரமா ஊத்தி விட்டுருங்க. அந்த ஓரம் ஒண்ணு இப்படி ஓரமா இப்படி ஒண்ணு ஒண்ணா ஊத்தி விட்டுருங்க. பாருங்க, இந்த நாலு முட்டையும் நான் வந்து ஒரு முட்டையை வந்து உடைச்சி கலக்கி அதில் ஊத்திட்டேன். மீதி நாலு முட்டையை வந்து அப்படியே அங்கங்க ஊத்தி ஊத்தி விட்டுருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த முட்டை வந்து நல்லா வேகட்டும். சிம்மில் வைங்க. வெந்துட்ட பிறகு நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு நம்ம அழகா இறக்கிக்கலாம்.
இப்ப பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அழகா முட்டை ஆம்லெட் மாதிரி அழகா வந்துச்சு பாருங்க. அதை பாருங்க, நம்ம உடச்சு விட்ட முட்டை அப்படியே ஆம்லெட் மாதிரி ஒண்ணு பாருங்க. அப்படி அப்படியே நம்ம எப்படி எப்படி உடச்சு விட்டோமோ அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு பாருங்க. பாருங்க, இங்க பாருங்க. இப்ப இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்ல வந்து கருவேப்பிலை நல்லா இது போல உருகி நல்லா கசக்கி, எப்பயுமே லாஸ்ட் டைம்ல இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் லாஸ்ட் டைம்ல கருவேப்பிலை போட்டா அவ்வளோ வாசனையா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா இருக்கு. அப்படியே நம்ம மாட்டுது பாருங்க, ஆம்லேட் மாதிரி எடுத்து சாப்பிடலாம், நம்ம அப்படியே வச்சு சாப்பிடலாம். வாங்க ஊற்றிக்கலாம். வாங்க, நம்ம ஒரு பாத்திரத்துல வந்து சேவ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, முட்டை ஆம்லேட் குழம்பு ரெடி. இப்போ வந்து நீங்க வந்து ஒரு காலையில எழுந்து நம்மளுக்கு லேட் ஆகி ஆயிடுச்சுன்னா, பசங்களை ஸ்கூல் அனுப்புறதுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கு போறதுக்கோ லேட் ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து நீங்க வந்து இந்த மாதிரி முட்டை குழம்பு வந்து வச்சுட்டீங்கன்னா, நீங்க சப்போஸ் இந்த முட்டையெல்லாம் எடுத்து இது போல ஒரு பவுல்ல வச்சுட்டு இந்த மீதி இருக்கிற குழம்புல சா இட்லி டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு இதுலயே சாதம் போட்டு கலக்கி கிளறி நம்ம டிஃபன் பாக்ஸ்ல வச்சு இந்த முட்டையை வந்து வேற டிஃபன் பாக்ஸ்ல வச்சு நம்ம பசங்களுக்கும் லஞ்சு கொடுக்கலாம். ஆஃபீஸுக்கு போறவங்களும் இதை எடுத்துட்டு போகலாம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரே குழம்புல ரெண்டு நம்மளுக்கு பொரியலும் கிடைச்சிருச்சு, நம்மளுக்கு குழம்பும் கிடைச்சிச்சு. நீங்க இது போல வந்து சீக்கிரமா செஞ்சுட்டு லேட் ஆயிடுச்சுன்னா நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அந்த குழம்பு பிடிச்சிருந்தா நீங்க சாப்பிட்டு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you, welcome.